எத்தனையோ கவிஞர்கள் இந்த மண்ணிலே உயர்ந்த நிலையை அடையலாம். ஆனால் கவியரசருக்கு என்று ஒவ்வொரு மானுடனுடைய மனசுலையும் ஒரு தனி இடம் இருக்கிறது. காதலை எழுதினா கூட என்ன சுவாரஸ்யமா எழுதுவார், சாதாரணமா இல்லை. காதல் வயப்படாத மனிதனே இந்த உலகத்துல இருக்க முடியாது. காதல் வயப்பட்ட கொஞ்ச காலம் வரைக்கும் நம்மளால செயல்படவே முடியாது, அதான் உண்மை. ஆனா கவியரசர் என்ன ரசனையாக எழுதினார் பாருங்கள். கோடிட்ட முந்தானை கொஞ்சி குழைந்தாட கோலமையில் போல வருவாள், கொடியோடும் இடையாட இடையோடும் கனியாட குழல் மூடி ஆடி வருவாள், காடிட்ட வெண்பூக்கள் கடைவாயில் நின்றாட கஞ்சாடை நடனம் புரிவாள், கட்டான திருமேனி பட்டாழம் கொண்டென்னை கைதாக்கி சிறையில் இடுவாள், ஊடிட்டு கூடிட்டு உடலோடு சுவையிட்டு உறவாடும் வஞ்சிமயிலை உள்ளத்தில் உள்ளூரும் கள்ளோடு கவியாக்கி உயரத்தில் ஏற்று மனமே என்று எழுதினவர் என்ன அழகா பாமரனையும் போய் சேரணும்னு திரையுலகத்துக்குள்ளே திரைப்பட பாடல் என்கின்ற பெயர்ல எவ்வளவு பெரிய சாதனைகளை எல்லாம் செஞ்சார். ஒரு பெண் நின்று கொண்டிருக்கிறாள், காதலி காதலனை பார்க்கிறாள், பார்வை. அந்த பார்வைக்கு எழுதினார் பாருங்க, என்ன பார்வை உந்தன் பார்வை. மூணு எழுத்து பார்வைக்கு. நானும் கல்லூரியில படிக்கிற காலத்துல என்னுடைய துறை tamil துறை அல்ல. மேடையில் tamil பேசுகிறமே தவிர tamil துறையை சார்ந்தவள் அல்ல, நான் வரலாற்றுத்துறை. அதனால தமிழில் ஏதாவது பிழை இருக்குமே ஆனால் நீங்கள் எல்லாரும் மன்னிக்கணும். என்ன பார்வை உந்தன் பார்வை, அதுல இடையென எழுத்த என்ன அழகா மறைத்து இடை மெலிந்தாள் இந்த பாவை என்று லாவகமாக மாற்றுவார். பார்வை என்பதை பாவை என்று மாற்றுவார். தேன் எழுதுனா தேன் தேன் எழுதுவார். பார்த்தேன், சிரித்தேன், பக்கத்தில் அழைத்தேன், அன்று உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இவழென மலைத்தேன் என்று தேன் தேன் என்று எழுதுவார். பொன்னென்பேன், சிறு பூவென்பேன், காணும் கண்ணன்பேன், தேவி என்னன்பேன் என்பேன் என்பேன் எழுதுவார். கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடியசைந்ததா, நிலவு வந்ததும் மலர் மலர்ந்ததா, மலர் மலர்ந்ததால் நிலவு வந்ததான்னு தாதான் எழுதுவார். அத்திக்காய் காய்காய் ஆலங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ, இரவுக்காய் உறவுக்காய் ஏங்கும் இந்த ஏழைக்காய், நீயும் காய் நிலவும் காய் நேரில் நிற்கும் இவழைக்காய், சொன்னதெல்லாம் மிளகாயோ தூது வழங்காய் வெண்ணிலா, என்னை நீ காயாதே என்னுயிரும் நீ அல்லவோன்னு காய் காய் என்று எழுதுவார்.
அவன்தான் மனிதன் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. கவியரசத்தை வந்து இயக்குனர் சொன்னார், மே மாதம் ரிலீஸ் பண்ண போகிறோம், பாட்டும் மே மேன்னு இருக்கணும்னு சொன்ன உடனே அன்பு நடமாடும் கலைக்கூடமே, ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி tamil வண்ணமேன்னார். எவ்வளவு புதுமைகளும் வார்த்தைக்குள்ள செய்வார் பாருங்க. என்ன அழகா ஒரு பாட்டு, அலையில் உருவானது மழையில் விளையாடுது, எவனோ முடி போட்டது இளமை விருந்தானது, மாடியிலே காலெடுத்து மடியிலே விழுந்தேன் மாளிகைக்கு நன்றி சொல்லவா என்று எழுதியிருப்பார். மாடியில மானாவையும் டீனாவையும் இணைக்கிறது துணை எழுத்து. என்ன அழகா ஒரு சின்ன வார்த்தை தான். மாடியில காலை எடுத்துட்டா, துணை எழுத்தை எடுத்துட்டா மடியிலே விழுவேன், மாளிகைக்கு நன்றி சொல்வதா என்று அழகாக எழுதுவார். ரெண்டு பொருள்பட பாட்டு எழுதுறதுல kannadhasanுக்கு ஈடு இணை யாருமே இல்லை. பாட்டு பாடவா, இப்போ சகோதரர் கூட சொன்னாங்க, சகோதரி அருமையாக பாடுவாங்க. இப்படியெல்லாம் சொல்கிற பெருந்தன்மை சகோதரர்களுக்கு தான் உண்டு. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து என் பாட்டை பற்றி கேட்டால் உங்களுக்கு தெரியும். கல்யாணம் ஆன புதுசில் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நான் பேசின முதல் வாசகம், ஏனுங்க நான் நல்லா பாடுவேன்னு. எங்கள் வீட்டுக்காரர் நல்லா பதில் சொன்னார், நான் நல்லா வேகமாக ஓடுவேன்னார். நம்ம பாட்டு என்னமோ அப்படி தான் இருக்கும். ஆனால் சகோதரர்களுக்கே எப்பொழுதுமே சகோதரியை பாராட்டுறது ஒரு பெருமை. பாட்டு பாடவா பார்த்து பேசவா. இப்போ நான் உங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்குறேன், எங்கள் சகோதரர் சொன்னார் அதனால் பாட்டு பாடவா, நான் பாடவா அப்படின்னு ஒரு பொருள். இன்னொரு பொருள், என்னோடு இணைந்து பாடவா, என்னோடு இணைந்து பாடவா, நான் பாடவா என்னோடு இணைந்து நீ பாடவா என்று ரெண்டு பொருள்படும்படியாக பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவான்னு அருமையாக எழுதுவார். அது மாதிரி ஒரு கேரக்டர் கையில் கிட்டார் இருக்கும், ஒரு கிட்டாரிஸ்ட், அதுக்கு பாட்டு எழுதுறார் பாருங்க. இனி உன்னை யாரும் நெருங்கிடார், இனி உன்னை யாரும் நெருங்கிடார், உன் இளமையை பார்த்தவர் உறங்கிடார், ஊர்வசி வந்தாலும் மயங்கிடார், உன்மேல் ஆணை my guitar, உன்மேல் ஆணை மயக்கிட்டார். மயக்கிட்டார்னு ஒரு பொருள், உன்மேல் ஆணை my guitar என்று ஒரு அருமையான பொருள். அது மாதிரி என்ன அழகா எழுதுவார் பாருங்க. சிலர் குடிப்பது போலே நடிப்பார், சிலர் நடிப்பது போலே குடிப்பார், சிலர் பாட்டில் மயங்குவார், சிலர் பாட்டிலில் மயங்குவார்னு ஒரே ஒரு எழுத்தை வச்சுக்கிட்டு எவ்வளவு பெரிய ஜாலம் பார்ப்பாரு. கால் சரியாக இல்லாத ஒரு பெண்ணுக்கு பாட்டு எழுதும்போது அவளை வர்ணித்து கொண்டே வந்து எங்க கொண்டு வந்து நிறுத்துவார் பாருங்க. கண்ணழகு பார்த்தால் பொன் எதற்கு, கையழகு பார்த்தால் பூ எதற்கு, கண்ணழகு பார்த்தால் பொன் எதற்கு, கையழகு பார்த்தால் பூ எதற்கு, காலழகு பார்த்தால் அப்படின்னு ஒரு முடிப்பார். காலழகு பார்த்தால் தெய்வத்திற்கு கருணை என்றொரு பேர் எதற்கு என்று என்ன ஒரு அழகான ஒரு சேஞ்சை ஒரு வார்த்தையில கொண்டு வந்து அற்புதமாக வைப்பார். அது மாதிரி ரெண்டே வரியில உலகத்தையே தூக்கி அழந்தவன் கவியரசு kannadhasan. இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, அவை இரண்டும் சேர்ந்ததொரு பொம்மையை செய்தது தான் விளையாட என்று இரண்டு வரியில ஒரு ஜாலம் செய்வார். என்ன அழகான வரி பாருங்க. ஒருவரின் துடிப்பினிலே விளைவது கவிதையடா, ஒருவரின் துடிப்பினிலே விளைவது கவிதையடா. அப்படி விளைந்ததுதான் இந்த தூப்புக்காரி. இருவரின் துடிப்பினிலே விளைவது மழலையடா. அதுதான் இவ்வளவு பெரிய கூட்டம். என்ன அழகா சொன்னார். ஒருவரின் துடிப்பினிலே விளைவது கவிதையடா, இருவரின் துடிப்பினிலே விளைவது மழலையடான்னார். இன்னும் பாருங்க, ரெண்டே வரிக்குள்ள எவ்வளவு பெரிய விஷயத்தை அடக்கினார். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மிகப்பெரிய விஷயத்தை ரெண்டே வரியில. இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார், முகிலின் கண்ணீர் மழையெனச் சொல்வார். இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும் என்று மிகப்பெரிய விஷயங்களை கூட எல்லாருக்கும் போய் கொண்டு சேர்த்த பெருமை கவியரசருக்கு உண்டு. ஒரு காதல் பாடல் எழுதுறாரு. நான் உன்னை சேர்ந்த செல்வம், நீ என்னை ஆளும் தெய்வம், இனி என்ன சொல்ல வேண்டும், நம் இளமை வாழ வேண்டும்னு எழுதுறார். அதுல உன் அச்சம் நாணம் என்ற நாளும் என் அருகில் வந்தவுடன் அஞ்சும், இதழ் பருகும் போது வந்த ஆறும் அது பாடும் இன்ப ஸ்வரம் ஏழும்னு எண்ணிக்கை ஆக்கினார் பாருங்க. அஞ்சு ஆறு ஏழு என்று நாலு அஞ்சு ஆறுன்னு ஏழுன்னு என்ன அழகா பிரிச்சார். உன் அச்சம் நாணம் என்ற நாளும் என் அருகில் வந்தவுடன் அஞ்சும், இதழ் பருகும் போது வந்த ஆறும் அது பாடும் இன்பஸ்வரம் ஏழும் என்று அற்புதமாக எடுத்து காட்டியவர்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.